அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPS தயவை எதிர்பார்த்துள்ள எடப்பாடி பழனிச்சாமி, அமித்ஷா திமுகவை தமிழகத்தில் வீழ்த்திவிட வேண்டும், வரும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வேண்டும், பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி மலர வேண்டும் என எடப்பாடி பழனிச்சாமி அமித்ஷாவின் பெரும் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அதிமுக தலைமையில்தான் கூட்டணி, அதிமுகவை சேர்ந்த நானே முதலமைச்சர் வேட்பாளர், நான் தான் அனைத்து கட்சிகளையும் வழிநடத்துவேன், மேலும் எனது தலைமையில்தான் ஆட்சி அமைப்போம் எனவும் தொடர்ந்து கூறி வருகிறார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோ கூட்டணி ஆட்சிதான் என தொடர்ந்து விடாப்பிடியாக கூறி வந்தாலும் கூட தற்போதைய சூழ்நிலையில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா என்ற எதிர்பார்ப்புத்தான் எழுந்துள்ளது. திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. இதுவரையிலும் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகள் அனைத்துமே திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என தொடர்ந்து கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுக கூட்டணி வலிமை பெற வேண்டும் என்றால் விஜய் அல்லது சீமான் போன்றவர்கள் தேவை என அதிமுகவினர் தொடர்ந்து விஜய் மற்றும் சீமானோடு பேச்சுவார்த்தையை நடத்தினார்கள். பாரதிய ஜனதா கட்சியும் இந்த கருத்தை ஆமோதித்து அவர்கள் தரப்பும் சீமானோடு பேச்சுவார்த்தையை நடத்தினார்கள். சீமான் கூட்டணிக்கு வரவே முடியாது, தனித்துதான் போட்டி என திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். விஜய் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைப்பார், பாஜகவோடு கூட்டணி வைப்பார், பாஜகவின் பி டீம் என தொடர்ந்து விமர்சனம் செய்யப்பட்டு வந்தார். ஜூலை நான்காம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் எந்த காலத்திலும் மதவாத பிளவுவாத சக்தியான பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டோம், திமுகவோடும் கூட்டணி வைக்க மாட்டோம் என திட்டவட்டமாக அறிவித்ததோடு மட்டும் இல்லாமல், எங்கள் கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான், எங்கள் கட்சியின் தலைமையில்தான் கூட்டணி, இதை யார் ஒப்புக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் எங்களோடு கூட்டணிக்கு வரலாம், வேறு அதிமுக பாஜக கூட்டணியில் இணையக்கூடிய எண்ணம் துளிகூட இல்லை என அறிவித்து விட்டார். இது திமுகவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது, அதிமுகவிற்கு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, ஐயுஎம்எல், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, எஸ்டிபிஐ, முக்குலத்தோர் புலிப்படை, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி என பதினைந்து கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இது மட்டும் இல்லாமல் எட்டு அமைப்புகள் திமுகவிற்கு ஆதரவு தெரிவிக்கின்றன. இதோடு மட்டும் இல்லாமல் ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சியோடும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுக போன்ற கட்சிகள் தான் இடம்பெற்றுள்ளது. அதிமுக கூட்டணியில் OPS இல்லை என அதிமுக தொடர்ந்து கூறி வந்தாலும் கூட OPS அணியைச் சேர்ந்தவர்கள் நாங்கள் NDA கூட்டணியில் இருந்து வருகிறோம் என கூறி வந்தாலும் OPS இதுவரையிலும் வாய் திறக்காமல் அமைதி காத்து வருகிறார். அதிமுக கூட்டணி தற்பொழுது வலிமையான கூட்டணி இல்லை என்பது அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக டெல்டா தென் தமிழகத்தில் அதிமுக தனது வாக்கு வங்கியை இழந்துவிட்டது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுதே இது அப்பட்டமாக தெரிந்தது. இப்பகுதிகளில் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் OPS, ttv தினகரன், சசிகலா போன்றவர்களது ஆதரவு தேவை. அமமுக என்டிஏ கூட்டணியில்தான் உள்ளது என தினகரன் திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். மேலும் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் அறிவிக்கவில்லை, அமித்ஷா தான் யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதையே அறிவிப்பார், அது வெற்றி பெற்றதற்கு பின்புதான் அறிவிக்கப்படும் என புதிய குண்டை தூக்கி போட்டுள்ளார். இதுபோன்ற சூழ்நிலையில் அமமுகவிற்கு ஒரு சதவீதத்திற்கும் குறைவான வாக்குகள் தான் தற்பொழுது உள்ளது. அமமுகவை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய வெற்றியை தென் தமிழகம் டெல்டாவில் பெற்றுவிட முடியாது. OPS போன்றவர்களது ஆதரவு இல்லாமல் இவர்களால் வெற்றி பெற முடியாது என்றும் கூறப்பட்டு வருகிறது. OPS இதுவரையிலும் எந்தவிதமான பதிலையும் அளிக்காமல் அமைதி காத்து வருகிறார். சமீப காலமாக மத்திய அரசுக்கு எதிராகவும் பேசி வருகிறார். இதற்கு முன்பாக மத்திய அரசிற்கு எதிராக வாய் திறக்காத இருந்த OPS முருக பக்தர்கள் மாநாட்டில் அண்ணா, பெரியார் போன்றவர்களை விமர்சித்த போது அதற்கு எதிராக குரல் கொடுத்தார். இப்படி ஓபிஎஸ்ஸிடம் இதுபோன்ற ஒரு திடீர் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. மேலும் OPS அணியின் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு தான் கூட்டணி அமைக்க வேண்டும், இனிமேலும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை நாம் நம்ப தேவையில்லை என்றும் கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. OPS அம்மா எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு புதிய கட்சியை நிறுவ உள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர் இந்த கட்சியின் பெயரை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து வைத்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. மிக விரைவில் இந்த கட்சிக்கான அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. OPS வரும் தேர்தலில் ஒரு பொது சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்றால் ஜூலை இருபதாம் தேதிக்குள் கட்சியின் பெயரை அறிவிக்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையம் கெடு விதித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதற்குள்ளாக கட்சியின் பெயர் அறிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. OPS என்டிஏ கூட்டணிக்கு சென்றால் என்டிஏ கூட்டணிக்கு ஒரு பலமாக இருக்கும், இல்லை என்றால் என்டிஏ கூட்டணி மீண்டும் பலவீனப்படும். எனவே ஓபிஎஸ்ஐ எப்படியாவது கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியும் மெல்ல முடியாமலும் விழுங்க முடியாமலும் வேறு வழி இல்லாமல் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும் என்ற மனநிலைக்கு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. நன்றி.